வணக்கம். தமிழ்வினின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி சீர்திருத்தங்களை சாடிய திலீப். கரிநாள் போராட்டத்தில் சகல மக்களும் திரள வேண்டும். தையிட்டி போராட்ட களத்தில் வைத்து கஜேந்திரகுமார் MP அழைப்பு. ராஜபக்ச வழியில் Anura பயங்கரமான கிவிலோயா திட்டம், அரசியல் ஆய்வாளர் சீற்றம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கு 24 நபர்களின் சட்டத்தரணிகள் விலகல். இலங்கையில் ஒரு இனம்தான் சுதந்திரத்தை கொண்டாடுகின்றது. இ. முரளிதரன். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. தையிட்டி தொடர்பில் அனுரவின் மாறுபட்ட கருத்து, கஜேந்திரகுமார் குற்றச்சாட்டு. கனடாவில் கொடூரமாக கொல்லப்பட்ட குடும்பம், தனுஷ்கவுக்கு நிரந்தர குடியிருப்பு அந்தஸ்து. தொடர்பான விரிவான செய்திகள். சரியான கல்வி சீர்திருத்தங்கள் இந்த நாட்டுக்கு அவசியமானது என்றும் அது அனைத்து தரப்பினரது கருத்துக்களை பெற்று நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் சர்வஜன பல இயல தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். பதவிய பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே திலித் ஜெயவீர இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார். நவீன கல்வி சீர்திருத்தங்கள் அவசியம் என்று நாம் கூறத் தொடங்கி 20 வருடங்களாகிவிட்டன. இப்போது சீர்திருத்தங்கள் அவசியம். ஆனால் அவசர அவசரமாக கொண்டுவரப்பட்டுள்ள முதலாவது அரிச்சுவடி புத்தகத்தில் பாட்டனுக்கு பாட்டி என்றும் பாட்டிக்கு பாட்டன் என்று போடப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கத்திலும் தவறுகளே காணப்படுகின்றன. அரசாங்கம் கொண்டு வரும் விடயத்துக்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் என்று, சீர்திருத்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் என்று யாராவது சொன்னால் அது மிகப்பெரிய முட்டாள்தனமான கதையாகும். இதில் ஒரு சிறப்பான புத்தகம் உள்ளது. 6ஆம் வகுப்புக்காக தயாரிக்கப்பட்ட புத்தகத்தில் உலக புகழ்பெற்ற தொழில் முயற்சியாளர்களின் பெயர்கள் காணப்படுகின்றன. முதலாம் அவர் ஏடி ஆரியரத்ன. ஏடி ஆரியரத்ன தொழில் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாலும் உலகத்தில் யார் நினைக்கின்றார்கள், இலங்கையில் யார் நினைக்கின்றார்கள்? உபாலி விஜயரத்ன வாழ்ந்த நாடு இது. அடுத்ததாக எமது சித்தாலப முதலியை போட்டுள்ளார்கள். உலக புகழ்பெற்ற இரண்டாவது தொழில் முயற்சியாளர்கள் ஹெட்டிகோடு அவர்களாம். மூன்றாவது இடத்தில் சிறிய கடையொன்றை நடத்தி செல்லும் அச்சலா என்று எனக்கு தெரிந்த தங்கையொருவரின் பெயரை போட்டுள்ளார்கள். அவருக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு கேட்டபோது எனது பெயர் ஏன் போடப்பட்டுள்ளது என்று அவர் எனக்கே தெரியவில்லை என தெரிவித்துள்ளார். இவ்வாறு பலவாறான விடயங்கள் அடங்கியதாகவே இவை காணப்படுவதாக இவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி எதிர்வரும் 4ஆம் தேதி வடக்கு கிழக்கு நடைபெறவுள்ள மாபெரும் கரிநாள் போராட்டங்களில் மக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ் தையிட்டி திசவிகாரைக்கு எதிரான போராட்டத்தில் நேற்று கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்தி எதிர்வரும் 4ஆம் தேதி வடக்கு கிழக்கில் மாபெரும் கரிநாள் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
பல்கலைக்கழக மாணவர்களும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் இணைந்து முன்னெடுக்கும் இந்த போராட்டங்கள் தொடர்பாக மாணவர்கள் எம்மை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். வடக்கில் கிளிநொச்சியிலும் கிழக்கில் மட்டக்களப்பிலும் நடைபெறவுள்ள இந்த போராட்டங்களுக்கு முழுமையான ஆதரவை நாம் வழங்குவதாக தெரிவித்துள்ளோம். மேலும் மட்டக்களப்பிலும் கிளிநொச்சியிலும் மட்டுமல்லாது தமிழர் தாயகம் எங்கும் அன்றைய நாளை கரிநாளாக அனுஷ்டிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். எனவே மக்கள் அனைவரும் மட்டக்களப்பு மற்றும் கிளிநொச்சிக்கு அணிதிரண்டு சென்று கரிநாள் போராட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றோம். தமிழின இருப்பை அளிக்கும் ஒற்றையாட்சி முறைகளை அடியோடு நிராகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி தீர்வை எட்டும் வரை கரிநாள் என்ற செய்தியை நிரூபிக்கும் வகையில் அனைவரும் ஒத்துழைப்பை வழங்கி ஒன்று திரள வேண்டியது அவசியமாகும். இந்த அரசு தமிழ் மக்களுக்கு நல்லதை செய்வதாக கூறிக்கொண்டாலும் தொடர்ச்சியாக இனவாத ரீதியில் தமிழ் மக்களுக்கு எதிராகவே செயற்பட்டு வருகின்றது. குறிப்பாக தமிழ் மக்கள் தொடர்பில் கடந்த கால அரசுகள் எவ்வாறு செயற்பட்டனவோ அதேபோன்று இன்றைய அரசும் செயற்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். கிவிலோயா திட்டம் ஆபத்தானது என்று அதற்கு எதிராக அனைவரும் போராட வேண்டும் எனவும் அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான யோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். கிவிலோயா திட்டம் எதிராக வவுனியா வடக்கில் இடம்பெறவுள்ள போராட்டம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்தினால் கொண்டுவரப்பட்ட கிவிலோயா திட்டத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்தினால் கொண்டுவரப்பட்ட கிவிலோயா திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கின்றது. வரவு செலவு திட்டத்திலும் இதற்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதோடு அமைச்சரவையிலும் இதற்கான அங்கீகாரம் பெறப்பட்டுள்ளது. இது ஒரு படுமோசமான திட்டம். இது அரசியல் ரீதியாக, சூழலியல் ரீதியாக தமிழ் மக்களை பாதிக்கின்ற ஒரு திட்டம். இந்த திட்டம் கொண்டுவரப்படுவதற்கான பிரதான காரணம் வெளிஓயாவிலும் வவுனியா வடக்கிலும் குடியேற்றம் செய்யப்பட்ட சிங்கள மக்களுக்கு நீர் வழங்குவதாகும், புதிய சிங்கள குடியேற்றங்களை மேற்கொள்வதாகும். ஆகவே அமைச்சர் சந்திரசேகர் சொல்வது போல தமிழ் மக்களின் நலனுக்காக கொண்டுவரப்பட்ட ஒன்று அல்ல, மாறாக குடியேற்றப்பட்ட சிங்கள மக்களுக்காக கொண்டுவரப்பட்ட ஒரு திட்டம்தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தினூடாக இன்னும் சிங்கள குடியேற்றங்கள் வருவதற்கான அபாயங்கள் இருப்பதாக நான் நினைக்கின்றேன். ஆகவே இந்த திட்டத்தை எதிர்க்க வேண்டியது தமிழ் மக்களது கடமை. இது தனித்திட்டம் மாத்திரமல்ல, ஏற்கனவே இருக்கின்ற தமிழ் கிராமங்களும் அழியக்கூடிய அபாயம் இருக்கின்றது. குறிப்பாக வவுனியா வடக்கில் உள்ள அனைத்து கிராமங்களும் நீரில் மூழ்கும் அபாயம் காணப்படுகின்றது. உண்மையில் அரசாங்கத்தினுடைய முழு கவனமும் முல்லைத்தீவு சிங்கள குடியேற்றத்திலே காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கை மையமாக இணைத்த மாவட்டம் திருகோணமலை. திருகோணமலை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட குடியேற்றங்கள் நிறைவடைந்துள்ளது. இன்றைக்கும் அடுத்த மைய மாவட்டமாக இருப்பது முல்லைத்தீவு மாவட்டம். இதனூடாக தமிழர் தாயகத்தில் உள்ள ஒருமைப்பாட்டை இல்லாமல் செய்கின்ற சதித்திட்டம் நீண்ட காலமாக இடம்பெற்று வருகின்றது. அதனுடைய முயற்சிகளில் ஒன்றுதான் இந்த கிவிலோயா திட்டம். ஆகவே இந்த கிவிலோயா திட்டத்தை எதிர்க்க வேண்டியதும் அதற்கான போராட வேண்டியதும் ஒவ்வொருவரது கடமையாகும். ஆகவே சிவில் அமைப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டம்தான் வெற்றி பெறும் என்று, இதனால் தமிழரசு கட்சி போன்ற அரசியல் கட்சிகள் முன்னெடுக்கும் போராட்டங்களில் ஏனைய கட்சிகள் பங்கெடுக்கும் என்று கூறிவிட முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். 2019 உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பான மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள 24 நபர்களின் சட்டத்தரணிகளும் இந்த வழக்கிலிருந்து ஒட்டுமொத்தமாக விலகுவதாக அறிவித்துள்ளனர். வாரத்தின் அனைத்து நாட்களிலும் முற்பகல் 9:30 முதல் மாலை 4:30 வரை விசாரணை மிக வேகமாக நடைபெறுகின்றது. இதனால் மற்ற வழக்குகளில் முன்னிலையாகவோ அல்லது அந்த வழக்கின் தேவையை தயாரிக்கவோ செய்யவோ தங்களுக்கு நேரம் கிடைப்பதில்லை என சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கடந்த 6 ஆண்டுகளாக வெவ்வேறு சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். விசாரணை வேகமாக நடப்பதால் தமது வாடிக்கையாளர்களை சந்தித்து விரைவான ஆலோசனைகளை பெறுவதிலும் முறையான வாக்குமூலங்களை பதிவு செய்வதிலும் பெரும் சிக்கல்கள் இருப்பதாக சட்டத்தரணிகள் குறிப்பிட்டுள்ளனர். விசாரணையை வாரம் 5 நாட்களுக்கு பதிலாக 3 நாட்கள் மட்டும் நடத்துமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கை நீதிமன்றம் நிராகரித்தது சட்டத்தரணிகளின் இந்த முடிவுக்கு முக்கிய காரணமாகும். இந்த வழக்கில் 24 பேருக்கு எதிராக மொத்தமாக 23,269 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. குற்றப்பத்திரிகை மட்டும் சுமார் 23,000 பக்கங்கள் கொண்டுள்ளது. சுமார் 2,190 சாட்சிகள் பட்டியலிடப்பட்டுள்ளது. இதில் முன்னாள் உளவுத்துறை தலைவர் மேயர் ஜெனரல் சுரேஷ் சலை மற்றும் ரொஹான் குணவர்த்தன ஆகியோர் முக்கிய சாட்சிகளாக உள்ளனர். வழக்கில் 76 வாள்கள், வெடிமருந்துகள் உட்பட 184 ஆதாரப் பொருட்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை சட்டத்தரணிகள் விலகுவதாக அறிவித்தமையை தொடர்ந்து நீதிமன்ற குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு 3 விருப்பங்களை வழங்கியுள்ளது. புதிய சட்டத்தரணிகளை தாங்களே நியமித்துக் கொள்வது, நீதிமன்றமே வழக்கு அரசு சட்டத்தரணியை ஏற்றுக்கொள்வது, வழக்கை தாங்களாகவே வாதாடுவது என்ற 3 யோசனைகளை நீதிமன்றம் விருப்பமாகும். இந்த நிலையில் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் தங்களது முடிவை நாளைய தினம் பிப்ரவரி 2ஆம் தேதி நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கையின் சுதந்திர தினத்தை ஒரே ஒரு இனம்தான் கொண்டாடுவதாகவும் தமிழர்களுக்கு இலங்கையில் சுதந்திரம் இல்லை என்பதனால் சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு சமூக செயற்பாட்டாளர் முரளிதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்று தனது இல்லத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவர் தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் குறிப்பிடும் போது, இலங்கை ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் அடைந்த பிற்பாடு அன்றிலிருந்து இன்று வரை அது ஒரு இனத்தினுடைய சுதந்திரமாகத்தான் கொண்டாடப்படுகின்றது. தமிழ் மக்களை பொறுத்தவரை அல்லது ஏனைய சிறுபான்மை மக்களை பொறுத்தவரை இலங்கையினுடைய சுதந்திரம் ஒரு கரிநாளாகவே அனுஷ்டிக்கப்படுகின்றது. காரணம், தமிழ் மக்களுக்கு எந்த வகையிலும் இலங்கையில் சுதந்திரம் காணப்படவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தில் முழுமையாக பாதிக்கப்பட்டவர்கள் தமிழ் மக்கள். கல்லோயா திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு அம்பாறையில் தமிழ் மக்கள் முற்றுமுழுதாக இடம்பெயர் வைக்கப்பட்டுள்ளனர். அதன் பின்பு குடியேற்றங்கள் கொண்டுவரப்பட்டு திருகோணமலையில் ஆக்கிரமிக்கப்பட்டு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட போது மணலாற்றில் இருந்த தமிழ் மக்களை வெளியேற்றப்பட்டு அவர்களுடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்று வரை அந்த காணிகள் விடுவிக்கப்படவில்லை. வடக்கில் பெருமளவு தமிழ் மக்களுடைய காணிகள் இலங்கை முப்படைகளின் வசம் இருக்கின்றது. யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு முடிந்தவரை காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பட்டியல் தொடர்ந்தும் கொண்டே காணப்படுகின்றது.
காணாமல் போனவர்கள் தொடர்பாக இன்று வரை எந்தவித தகவலும் இல்லை. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படவில்லை. திட்டமிட்ட வகையில் சிங்கள குடியேற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் எவ்வாறு இலங்கையில் சுதந்திர தினத்தை தமிழர்கள் கொண்டாடுவது? ஆகவே இலங்கையில் சுதந்திர தினத்தை கருநாளாக தமிழ் மக்கள் அனுஷ்டிக்க வேண்டும். 2011ஆம் ஆண்டு வரை எந்த ஒரு தமிழ் கட்சிகளும் இலங்கையினுடைய சுதந்திர தினத்தில் கலந்து கொள்ளவில்லை. 2011ஆம் ஆண்டுக்கு பிற்பாடுதான் சம்பந்தன் தலைமையிலான அணியினர் ரணிலுடன் ஆட்சியில் சுதந்திர தினம் கலந்து கொண்டுள்ளனர். ஆகவே சில நாட்களில் இடம்பெறவுள்ள இலங்கையின் சுதந்திர தினத்தை கருநாளாக அனுஷ்டிக்கப் போகும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு அனைத்து தமிழ் மக்களும் ஒத்துழைப்பு வழங்கி இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை அனைவரும் கரிநாளாக அனுஷ்டிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களின் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தையிட்டி விகாரி தொடர்பில் உண்மைக்கு அப்பாற்பட்ட விடயங்களை யாழ்ப்பாணத்தில் வைத்து கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். தனியாரின் உரிமை காணிகளை பறித்து கட்டப்பட்டுள்ள தையிட்டி விகாரி தொடர்பான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் வழமை போன்று இன்று இடம்பெறவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், குறிப்பாக தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள விகாரை சட்டப்பூர்வமானது என்ற கோணத்தில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த விகாரை சட்டப்பூர்வமானது என்று இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபடும் தரப்பினர் இனவாதிகள் என்று ஜனாதிபதியினால் கூறப்படுகின்றது. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இங்கு உண்மையை திரிவுபடுத்தி ஜனாதிபதி கூறுவது தமிழ் மக்களை புறக்கணிப்பதோடு தெற்கில் உள்ள சிங்கள மக்களுக்காக பக்கச்சார்பாக செயல்படுவதை எடுத்துக்காட்டுகின்றது என குற்றம் சுமத்தியுள்ளார். கத்திக்குத்து தாக்குதலில் தனது மனைவி மற்றும் 4 குழந்தைகளை இழந்த இலங்கையருக்கு கனடா அரசாங்கம் நிரந்தர குடியிருப்பு அந்தஸ்தை வழங்கியுள்ளது. கனடா ஒட்டவாவில் கடந்த 2024ஆம் ஆண்டு இந்த கொடூரமான சம்பவம் இடம்பெற்றிருந்தது. 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தனுஷ்கவின் மனைவி தர்ஷினி, அவர்களது பிள்ளைகளான இனுக்க அஸ்வினி, 3 வயதான ரணாயா, 2 வயதான கெல்லி மற்றும் அவர்களது குடும்ப நண்பர் காமினி அமரகோன் ஆகியோர் ஒட்டாவாவில் உள்ள அவரது இல்லத்திலே கொடூரமான முறையில் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் தனுஷ்க விக்ரமசிங்க மட்டும் காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். இந்த நிலையில் இந்த கொலைகள் செய்த ஃப்ரெயோடி சாய்சாவுக்கு கடந்த நவம்பர் மாதம் 25 ஆண்டுகள் விடுமுறையில்லாத ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குடும்பத்தை இழந்த தனுஷ்கவுக்கு துணையாக இருப்பதாக அவரது தந்தை மற்றும் சகோதரர் கனடாவுக்கு சென்றனர். அத்துடன் கனடாவில் அவர்கள் நிரந்தரமாக தங்குவதற்கு விடுத்த கோரிக்கையை ஏற்று இந்த மாத தொடக்கத்தில் அவர்கள் நிரந்தர குடியிருப்பு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கல்வி சீர்திருத்தங்களை சாடிய திலீத். கரிநாள் போராட்டத்தில் சகல மக்களும் திரள வேண்டும். தையிட்டி போராட்ட களத்தில் வைத்து கஜேந்திரகுமார் MP அழைப்பு. ராஜபக்ச வழியில் Anura பயங்கரமான கிவிலோயா திட்டம், அரசியல் ஆய்வாளர் சீற்றம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கு 24 நபர்களின் சட்டத்தரணிகள் விலகல். இலங்கையில் ஒரு இனம்தான் சுதந்திரத்தை கொண்டாடுகின்றது. இ. முரளிதரன். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. தையிட்டி தொடர்பில் அனுரவின் மாறுபட்ட கருத்து, கஜேந்திரகுமார் குற்றச்சாட்டு. கனடாவில் கொடூரமாக கொல்லப்பட்ட குடும்பம், தனுஷ்கவுக்கு நிரந்தர குடியிருப்பு அந்தஸ்து.
இத்துடன் தமிழ்வினின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள TamilWin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.